எப்படி ஒரு மனிதனின் உடலில் பல பாகங்கள் ஒன்றாக சேர்ந்தால் மட்டுமே இயங்க முடியுமோ, அதை போன்றுதான் ஒருவர் வசிக்கும் வீடும். வீடு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சொந்தமான நிலங்கள், வாடகைக்கு விடப்பட்ட வீடு, வணிக நிறுவனங்கள் போன்றவையும் வாஸ்து குறைபாடு இருந்தால் அவர்களை பாதிக்கும். அப்படி இருக்கும்போது ஒருவர் வசிக்கும் வீடு நல்ல தெருக்குத்துடன் நல்ல வாஸ்து பலம் பொருந்தியதாக இருந்தாலும் அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை சரியாக அமையாமல் இருத்தல் அல்லது மனநிலை பாதிப்பு போன்றவை இருக்கும். உதாரணமாக, அவர் வாடகைக்கு விடப்பட்ட வீட்டின் தென்மேற்கில் கழிவறை அல்லது போர் போன்ற அமைப்புகள் இருந்தால் திருமண தாமதம், குடும்ப வாழ்க்கை மற்றும் வேலை பாதிப்பு போன்றவை இருக்கலாம். அதுபோல தென்கிழக்கு, வடமேற்கு பகுதி தவறான அமைப்பாக இருந்தால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுதல், குழந்தை பாக்கியம், மனைவியின் உடல்நல மற்றும் மனநல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே நாம் வசித்தால்தான் நமக்கு நமது வீட்டின் வாஸ்து தவறுகள் பாதிக்கும் என இல்லாமல், வாடகைக்கு விடப்பட்ட தவறான அமைப்புடன் உள்ள நமது வீட்டினை வாஸ்துபடி சரி செய்து நிறைவான வாழ்வை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.